Hello my dear friends, welcome back to M S LOVEPH channel. வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டை, எல்லார் வீட்லேயும் சண்டை இருக்க தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் வாழ்க்கையில் மட்டும் கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்தான் அதிகமாக இருக்குது. சந்தோஷம்லாம் எப்பயாவது ஒரு முறை தான் வருது. வீட்டில் வந்து திங்ஸ்லாம் அந்தளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாட்டால் தான் சண்டை வந்துச்சு நைட்டு. வீட்டில் இருக்கிறத வச்சு நான் சமைச்சி வச்சேன். வந்த உடனே இதை நீயே சாப்பிடு அப்படி சொல்லிட்டு ஹோட்டல்லேருந்து அவங்க மீனெல்லாம் வறுத்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. நான் ஃபோனில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் வந்து சாமான்லாம் இல்லை எடுத்துகிட்டு வாங்கன்னா. அவங்களுக்கு இருந்த டென்ஷனில் எதுவுமே கொண்டு வந்து கொடுக்கல. என்கிட்ட என்ன வீட்டில் இருக்கோ அதை வச்சு நான் சமைச்சு கொடுத்தேன். இதை நீயே சாப்பிடு அப்படின்னு ஒரு மூஞ்சால் அடித்த மாதிரி ஒரு மாதிரி பேசிகிட்டே இருந்தார். சரி என்ன டென்ஷனோ சொல்லிவிட்டு நான் அமைதியாக இருந்தேன். ஏன்னா வர வழியிலே பார்த்திங்கன்னா எங்களோட வண்டி சேத்துல மாட்டிக்கிச்சு. அதை எடுக்கிறதுக்கு காலையில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா செலவு பண்ணி எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ் வண்டியை தூக்கி. இந்த டென்ஷன்லாம் இருக்க தான் செய்யும். அதை நம்ம கிட்ட தான் காட்டுவாங்க, வேறு யார்கிட்ட காட்டுவாங்க. நானும் அமைதியாக விட்டுட்டேன். ஆனால் அவங்க வந்து பண்ணது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு சின்ன குழந்தையும் வச்சுருக்க, கை குழந்தைய அவங்கள வச்சுட்டு ஒரு சாப்பாடாக இருக்கட்டும், ஒரு சின்ன வேலை செய்கிறதா இருக்கட்டும், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதையும் தாண்டி நமக்காக சமைச்சு வைக்கிறா, நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கல ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரை இருந்துச்சு, முருங்கைக்கீரை போட்டு வேர்க்கடலை இருந்துச்சு வீட்டில், அதெல்லாம் அரைச்சி பொரியல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோர் குழம்பு வச்சு சாப்பாடு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது சுத்தமாக அவருக்கு பிடிக்கவே இல்லையா. பசி நேரத்துக்கு எந்த சாப்பாடாக இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து எனக்கு சாப்பிட பழக கற்றுக் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுமே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் கஞ்சி இருந்தால் கூட டக்குன்னு போட்டு சாப்பிட்ருவோம். ஆனால் இவர் சிட்டி சைடில் வளர்ந்ததால் ரொம்பவே வந்து சாப்பாடு விஷயத்தில் ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இது மாதிரி உங்கள் வீட்லேயும் நடந்திருந்தால் மறக்காமல் எங்கள் வீ என் வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.